என்ன மக்கா கண்ணீரும் கம்மலையுமா வந்து நிக்க?
எனக்கு மாமியார் வீடே பிடிக்கலம்மா. அம்மா, காலையில எட்டு மணிக்கு எந்திரிக்கணுமா, காப்பிய போடணுமா, என் புருஷனுக்கு இட்லி அவிச்சு சட்னிய வச்சு கொடுக்கணுமா, மத்தியானம் கொஞ்சோண்டாவது சோத்தை வாங்கி கொடுக்கணுமா? இதெல்லாம் என்னம்மா நியாயம்?
யாரு உன் மாமியாரி சொல்லுதாளா? சரி, இந்த பிள்ளை கொஞ்ச நேரம் உறங்கிட்டுமே ஒரு ஒன்பது மணி வரைக்கும். ஆ, நம்ம சும்மா தானே கிடக்கும். மோவனுக்கு ஏதாவது செய்து எடுத்து கொடுப்போம்னு கொஞ்சமாவது நினப்பு இருக்கா அவளுக்கு? செய்து கொடுக்க மாட்டாடி. அவளுக்கு கறி வெளிச்சவா, அவ செய்தே கொடுக்க மாட்டா. நான் சொல்லுதேன்னு கேளு. காலையில பத்து மணிக்கு எந்திரிச்சா போது நீ தலையை சீவிடுவான உன் மாமியா. இந்த பாரு, உன் புருஷனை ஹோட்டல்ல வாங்கி திங்க சொல்லு மூணு நேரம். உன் மாமியாலே பழைய கஞ்சி குடிக்க சொல்லு. நீ பேசாம பத்து நாளுக்கு இருட்டி போக வேண்டாம் ஒண்ணும்.
ஹலோ ஏம்மா, ஒரு மாசம் நம்ம வீட்டுல வந்து இருக்க போறேம்மா. ஆமா, அந்த மனுஷன் ஹோட்டல்ல மூணு நேரம் திங்க சொல்லியாச்சு. என் மாமியாரா? என் மாமியார் நாத்தனாரும் வந்திருக்காவோ. ஒரு பெரிய அஞ்சு பக்கம் அரிசி பிடிக்காப்புல சோத்த வாங்கி போட்டிருக்கேன். ஏ, தண்ணி ஊத்தி போட்டு வந்தா கஞ்சி குடிச்சுடுவா ஒரு மாசத்துக்கு. நான் அங்க வந்து ஜாலியா இருக்க போறேம்மா.
மருமகளே!
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.